ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமஹ. அனைவருக்கும் வணக்கம். எளிய ஜோதிடம் அப்படிங்கிற தலைப்பில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து நாம யோகங்கள் அப்படின்னக்கூடிய தலைப்பு. இந்த யோகம் அப்படின்னக்கூடியது ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடம் கற்றுக்கொண்டிருக்கிறவர்கள், ஜோதிடர்கள் மற்றும் எளிய மக்களுக்குமே கூட இந்த யோகங்கள் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப பரிச்சயமானது தான். இந்த ஜாதகத்தில் சதுசாகர யோகம் இருக்கா, கஜகேசரி யோகம் இருக்கா, சந்திரமங்கல ரா ராஜயோகம் இருக்கா, குருமங்கள ராஜயோகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்பாங்க. அது வேறு வகையான யோகம். ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த இடத்துல சேர்க்கை அல்லது பார்வை இருக்கோ அதை வச்சு நாம் பலன் சொல்லக்கூடிய யோகங்கள் அது வேறு. இன்னொரு வகையில் யோகங்கள் எப்படி பரிச்சயமாக இருக்க மக்களிடையே அப்படின்னா வந்து சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகம் அப்படிங்கிற மூன்று யோகங்கள் மக்களிடத்துல ரொம்ப பரிச்சயமாக இருக்குது. நாம் இது ரெண்டுமே பார்க்க போகிறதுல இது ரெண்டுத்திற்குமே வேறுபட்டது இந்த நாம யோகங்கள் அப்படின்னக்கூடியது. தினம் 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 ஒவ்வொரு நாம யோகங்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகம் எப்படி கணக்கிடுறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கீடுகளே வந்து வித்தியாசமானது. சித்த யோகம் அப்படிங்கிறது இன்ன திதியிலே இன்ன நட்சத்திரம், இந்த வாரத்தில் இந்த நட்சத்திரம் வருது அப்படின்னா அந்த காம்பினேஷன், இந்த காம்பினேஷன் வர்றது அப்படின்னா அது சித்த யோகம் இல்லைன்னா சித்தி யோகம் அப்படின்வாங்க. அதே போல் அமிர்த யோகத்துக்கு வந்து அமிர்தாதி நட்சத்திரங்கள், அமிர்த நட்சத்திரங்கள் அப்படின்னு சிலது இருக்குது, அமிர்த திதிகள் அப்படின்னு இருக்குது. இந்த திதியில இந்த நட்சத்திரம் வர்றது, இல்லைன்னா இந்த நட்சத்திரம் இந்த தனியாக வர்றது, திதி தனியாக இருக்குது, நட்சத்திரத்தில் திதி தனியாக இருக்கு, ரெண்டும் சேர்ந்து வர்றது அப்படிங்கிற காம்பினேஷனில் அமிர்தாதி யோகங்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. மரண யோகம் அப்படிங்கிறது அதான் ராகுகால யமகண்ட கணக்கீடுகள். அப்புறமா வந்து இன்ன வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமையில இன்ன நட்சத்திரம் வந்தால் மரண யோகம் அப்படிங்கிற மாதிரியான எந்த வாரத்தில் என்ன நட்சத்திரங்கள் வந்தாலும், இல்லைன்னா ராகுகால யமகண்ட சமயங்களில் என்ன நட்சத்திரம் வந்தாலும் அதை மரண யோகம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இது அத்தனைக்குமே வேறுபட்டது நாம யோகங்கள் அப்படின்னக்கூடிய மிக முக்கியமான இருபத்தி ஏழு யோகங்கள். இது வந்து இன்றைய காலகட்டத்தில் யாருமே யாரும்னு சொல்ல முடியாது, பலர் வந்து இதை ஒரு பொருட்படுத்துவதில்லை. ஆனாலும் இந்த நாம யோகங்களை கணக்கிட்டு நாம் தினசரி செயல்கள், மங்கள காரியங்கள் செய்தால் அது வந்து இன்னும் அதிகமான பலன்கள் தரும். அப்போது இந்த நாம யோகங்களை பற்றி நாம் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பஞ்சாங்கத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறது மிகவும் அவசியம். இந்த பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னா, இப்போ இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த ஐந்தின் கூட்டு, இந்த ஐந்தினுடைய தொகுதிக்கு பேரு தான், கூட்டு தொகுதிக்கு பேர் தான் நாம் வைக்கக்கூடிய பெயர் பஞ்சாங்கம் அப்படிங்கிறது. அங்கம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், அங்கம் அப்படிங்கிறது நம்ம கை கால் தலைகள் அங்கம் போல. இந்த ஐந்து பஞ்சம், பஞ்ச அப்படின்னா ஐந்து அப்படின்னு அர்த்தம். ஒரு நாள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த ஐந்தின் ஒரு கூட்டு தான் ஒரு நாள் அப்படின்னக்கூடியது, பங்களிப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த திதி வார நட்சத்திர யோக கரணங்களின் பங்களிப்பு தான் ஒரு நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், திதி பதினைந்து திதி, பிரதமையிலிருந்து அமாவாசை இல்லைன்னா பிரதமையிலிருந்து பௌர்ணமி அப்படிங்கிறது திதி.
பதினஞ்சு திதி சேர்ந்தது ஒரு பட்சம், ரெண்டு பட்சம் சேர்ந்தது ஒரு மாதம் அப்படின்றோம். வாரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து சனிக்கிழமை வரைக்கும் இருக்கக்கூடிய ஏழு வாரங்கள். நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினியிலிருந்து ஆரம்பித்து ரேவதி வரைக்கும் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த யோகம் கரணம் அப்படிங்கிற பேரு பலருக்கு, அதாவது ஜோதிடத்திலே ஆர்வம் இருக்கிறவர்கள் ஜோதிடருக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும் யோகம் கரணம் அப்படிங்கிறது. சாமானியர்களுக்கு வந்து இது ரெண்டுத்தை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கலாம். ஆகையினால நம்ம இந்த யோகம் கரணங்களை பற்றி தான் வரக்கூடிய பல பதிவுகளில் நம்ம பார்க்க போகிறோம். இதை நான்காவதாக இருக்கக்கூடியது மொத்தம் இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்குது. விஷ்கம்பம் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்குது, பதினோரு கரணங்கள் இருக்குது. ஆகையினால ஒரு வாரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா திதியையும் நாம் கணக்கிடணும். வார, நட்சத்திர, யோக, கரணம் இந்த அஞ்சுத்தையும் வைத்துத்தான் நாம் எந்தெந்த செயல்களை செய்யலாம், எந்தெந்த காரியங்களை செய்யலாம், சுபகாரியங்கள் எப்போ செய்யலாம், தானங்கள் எப்போ செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கிட்டு நாம் ஒரு செயலை செய்தோமேயானால் கனக்கச்சிதமாக சொல்லி வைத்தார் போல, இந்த சொல்லி அடித்தேன் அப்படிங்கிறா பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம சொல்லி கரெக்டாக ஒரு செயலை வந்து நம்ம சாதிக்கலாம், சித்திக்கலாம், சித்தி கைவர பெறலாம். ஆகையினால இப்போ இந்த யோகங்கள்ல பஞ்சாங்கம்ங்கிறது என்னன்னு பார்த்துட்டோம். நாலாவதாக இருக்கக்கூடியது அந்த ஐந்து அங்கங்கள்ல ஒரு நாள் அப்படிங்கிறது ஐந்து அங்கம், இதில் அதிலே நான்காவதாக இருக்கக்கூடியது யோகம். அதிலே வரக்கூடியதான முதல் யோகத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம இந்த இருபத்தி ஏழு யோகங்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் இதில் நாம் என்னென்ன செய்ய வேண்டியவை அப்படிங்கிறது எந்த நூ நூல்கள்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து செய்ய வேண்டிய காரியங்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு யோகத்திலையும் நம்ம என்னென்ன செய்யலாம், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, என்னென்ன விஷயங்களை என்னென்ன காரியங்களை செய்யலாம், எது எது செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆகையினால என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெய்வஜ்ஞ விலாசம் அப்படிங்கிற நூலில் குறிப்புகள் இருக்கின்றன. அடுத்து வந்து செய்ய வேண்டிய தானங்கள். தானங்கள் அப்படிங்கிறது வந்து ஜோதிடத்திலையும் சரி, இந்து சம்பிரதாயங்கள்லையும் சரி, இந்து மதத்திலையும் சரி மிக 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 இன்றியமையாத ஒரு விஷயமாகும். எது செஞ்சாலுமே நம்ம தானம் செஞ்சுட்டு தான், ஏதாவது ஒரு தானம் கொடுத்துட்டு தான் நம்ம எல்லா விஷயங்களையுமே ஆரம்பிக்க வேண்டும். அப்படி எந்த யோகத்திலே இருபத்தி ஏழு நாம யோகங்கள் இருக்கு இல்லையா, அதில் எந்த யோகத்தில் என்ன தானங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான சிந்தாமணி அப்படிங்கிற நூலிலே குறிப்புகள் இருக்கின்றன. அதோடு இல்லாமல் மகாபாரதத்திலிருந்தும் குறிப்புகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இது எல்லாமே சேர்த்து நம்மளுக்கு எதில் தொகுப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா மிகவும் தொன்மையான ஒரு புஸ்தகமான அல் இல்லை அப்படின்னா ஒரு தொகுப்பான ஸ்ரீ தத்துவநிதி அப்படிங்கிற ஒரு தொகுப்புல இதனுடைய விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது நாம் விஷ்கம்ப யோகத்திலே என்னென்ன செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கின்றன, அப்புறமா வந்து அந்த விஷ்கம்ப யோகத்தில் செய்ய வேண்டிய தானங்கள் எவை எவை அப்படிங்கிறத நாம் அடுத்து பார்க்கின்றோம்.
நாம் முன்னமே குறிப்பிட்ட நூல்களின் பிரகாரமாக இந்த விஷ்கம்ப யோகத்தில் என்னென்ன செயல்களை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறார். சர்வ காரியேஷு சுவர்ஜிதம் அப்படிங்கிறார். அப்படின்னா சுபகாரியங்கள் எதுவுமே நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரியறது. ஆனாலுமே அதற்கு என்ன ஒரு விதி விலக்கு தரார் அப்படின்னா வந்து சுபகாரியங்கள் இல்லை, சீமந்தம் இருக்குது, வேற ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இருக்குது, அன்னைக்கு செஞ்சே தான் ஆகணும். மற்ற எல்லாமே யோகா க யோகத்தை தவிர திதி வார நட்சத்திர கரணங்கள் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, தாராபலன் இருக்குது, அதனால அந்த ஒரு முகூர்த்தத்தை நாங்கள் வச்சுருக்கோம், அதனால் நாங்கள் செய்யத்தான் போகிறோம், வேறு வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விஷ்கம்ப யோகம் ஆரம்பித்து மூன்று நாழிகைகளுக்கு பிறகு எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் செய்து கொள்ளலாம். அப்படி ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை நம்ம அந்த விஷ்கம்ப யோகத்தில் செய்ய போகிறோம் அப்படின்னா அதற்கான தானங்கள் என்னென்ன தானம் செஞ்சுட்டு அந்த சுப நிகழ்வுகளை நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பின்னாடி சொல்ல போகிறார், அதை பார்ப்போம். சரி, இந்த விஷ்கம்ப யோகங்கள், இந்த நாம யோகங்களை எப்படி நாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கு தான் ஒவ்வொருத்தர் கையிலையுமே ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே பஞ்சாங்கம் அப்படிங்கிற புஸ்தகம் கட்டாயமாக இருக்க வேண்டும். எந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறத நான் ப்ரிஸ்கிரைப் செய்யலை. உங்களுக்கு எந்த பஞ்சாங்கம் வசதியாக இருக்கோ, உங்களுக்கு எது சரின்னு தோன்றதோ, இல்லை உங்களுடைய பெரியவர்கள், வீட்டு பெரியவர்கள் எந்த பஞ்சாங்கத்தை உபயோகித்தார்களோ, இல்லைன்னா உங்கள் குருமார்கள் எந்த பஞ்சாங்கத்தை உங்களுக்கு வந்து எடுத்து தராங்களோ அந்த பஞ்சாங்கத்தை வீட்டில் ஒவ்வொருத்தர் வீட்டிலையுமே பஞ்சாங்கம் அப்படிங்கிறது இருக்க வேண்டும். காலையில் எழுந்த உடனே நம்ம தேக சுத்தி செஞ்சுட்டு குளிச்சுட்டு சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு எடுத்த உடனே பஞ்சாங்க பட்டணம் அப்படிங்கிறத செய்யறது அப்படிங்கிறது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வழக்கமாக இருந்தது. அந்த பஞ்சாங்க பட்டணம் செஞ்சாலுமே செஞ்சாலே நம்மளுக்கு எல்லா பாவங்களும் தொலையிறது, பாவமே சேராது அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் சொல்கிறது, ஜோதிஷ சாஸ்திரங்கள். ஆகையினால நீங்கள் அந்த பஞ்சாங்க புஸ்தகத்தை வச்சு தான் இந்த யோகங்களை எப்போ ஆரம்பிக்கிறது எப்போ முடியறது அப்படிங்கிறத பார்க்கணும். அது இல்லாமல் என்கிட்ட கம்ப்யூட்டர் இருக்குது, க அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, ஆப்ஸ் இருக்குது, அதை வச்சு பார்க்குறேன் அப்படின்னா பல விஷயங்கள் இந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் நம்மளுக்கு சரியாக வருவது இல்லை. ஒரு புஸ்தகம், ஒரு ஹார்டு காப்பி அப்படிங்கிற இல்லையா, கையில் வந்து ஒரு புஸ்தகத்தை வச்சு நம்ம க கணிச்சிக்க வேண்டியது. அப்படி இந்த விஷ்கம்ப யோகத்தில் எந்த சுபகாரியங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். சுபகாரியங்கள் செய்வதாக இருந்தால் மூன்று நாழிகைகளுக்கு பிறகு, அதாவது ஒரு நாழிகை அப்படிங்கிறது இருபத்தி நாலு நிமிஷம், மூன்று இருபத்தி நாலு நிமிஷங்கள் கழித்து நம்ம வந்து எல்லா சுபகாரியங்களும் செஞ்சுக்கலாம். அது தவிர்த்து விசேஷமாக இந்த விஷ்கம்ப யோகத்தில் எது எது செய்தால் நம்மளுக்கு வந்து வெற்றி நிச்சயமாக கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா சௌலம் அப்படின்னு கூடியது. இந்த சௌலம்னா குழந்தைக்கு முதல் முதல்ல மொட்டை எடுக்கிறது, மூன்றாவது வயசுல தான் மொட்டை எடுக்கணும், மொட்டை அடிக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரங்களையும் வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் நம்ம ஒவ்வொரு தேச பத்ததி அப்படின்னு நம்ம தமிழகத்தில் வந்து பதினோராம் மாதமோ மூணாவது வயசுலையோ இப்படி வந்து மொட்டை அடிக்கிறது உண்டு. முதல் பிறந்த நாள் அன்றைக்கி மொட்டை அடிக்கிறது உண்டு. அதெல்லாமே வந்து நம்மளுக்கு வீட்டு சம்பிரதாயம் அப்படிங்கிறதுல வந்துடும். ஆனால் வேத சம்மந்தத்தின்படி சௌலம் அப்படிங்கிறது மூணாவது வயசுல ஹோமங்கள் வளர்த்து உதகசாந்தி அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி அந்த குழந்தைக்கு புனித நீராட்டி அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா ஹோமங்கள் வளர்த்து அதுக்கப்புறமா வந்து மொட்டை அடித்து ஒரு குடுமி வைப்பாங்க. அதுக்கு பேர் தான் சௌலம். அப்படிங்கிற சௌல சம்ஸ்காரத்தை வந்து நம்ம விஷ்கம்ப யோகத்தில் செய்தாலும் செய்துக்கலாம். தாராபலன் இருந்ததுன்னா அது வந்து தப்பில்லை. அடுத்து விதை விதைப்பது, அப்புறமா வந்து நம்ம இன்றைய காலகட்டத்திற்கு தேவையானது பற்களை சீர் செய்து கொள்வது. நிறைய பேருக்கு வந்து பல்லில் பிரச்சனை இருக்குது இல்லையா? அப்போ அந்த பல்லில் பிரச்சனை இருக்கிறது அன்றைக்கி வந்து நான் டாக்டரை போய் பார்க்க போகிறேன்னா இந்த விஷ்கம்ப யோகம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு செய்ய வேண்டிய தானங்களை, ரொம்ப எளிமையான தானம் தான், அது என்னங்கிறத சொல்கிறேன் நான். அந்த தானங்களை செய்துட்டு நம்ம அந்த பல் டாக்டரை போய் பார்க்குறோம் அப்படின்னா வந்து ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இல்லாமல் ரொம்ப சீக்கிரத்தில் அந்த விஷயம் நம்மளுக்கு பல்லுக்கான ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்து மர வேலைகள், மர சம்மந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம ஆரம்பிக்கலாம். வெட்டுறதை சொல்லலை, தச்சர் வேலை, வாசகால் வைக்கிறதா இருக்கட்டும், செய்ய ஆரம்பிக்கிறது, ஒரு பொம்மை செய்கிறோம், மரத்தில் ஏதாவது சுவாமி விக்கிரகம் செய்கிறோம் அப்படிங்கிறது வந்து விஷ்கம்ப யோகத்தில் செஞ்சுக்கலாம். அடுத்து மிக முக்கியமாக பகைவர்களை விரட்டுவதுன்னா நம்மளுடைய சுயநலம், சுயநலத்தை கருதி நம்மளுக்கு பகைவர்கள்னு சொல்ல வரல இங்கே. ஒரு தேசத்திற்கு பகைவர்களை பகைவர்கள் அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா உள்ளே வந்து அவங்க ஆக்கிரமிப்புக்கு வந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு விஷ்கம்ப யோகமாக பார்த்து அவர்களை யுத்தம் செய்து விரட்டி அடிப்பது நல்ல ஒரு பலனை, சித்தியை தரும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். விஷ்கம்பம் அப்படின்னாலுமே நடுக்கம் அப்படின்னு அர்த்தம். ஆகையினால நம்ம ஒரு நடுக்கமான ஒரு பயத்தை தரக்கூடிய இந்த யோகத்தில் நாம் வந்து மேக்சிமம் சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குமே ஆனால் மூன்று நாழிகைக்கு பிறகு செஞ்சுக்கலாம். அதற்கு செய்ய வேண்டிய தானங்களை செய்துவிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து அடுத்து நாம் செய்ய வேண்டிய தானங்கள் எவை எவை அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். இந்த விஷ்கம்ப யோகத்திலே நாம் எந்த ஒரு செயலை செய்ய நேர்ந்தாலும் அன்னைக்கு வந்து தானம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அனைத்து விதமான தானியங்களும் அன்னைக்கு தானம் செய்யலாம் அப்படிங்கிறது கிரந்தத்தில், அதாவது கிரந்தம் அப்படின்னா வந்து அந்த சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பு இருக்குது. தானியங்கள் அப்படின்னா நெல்லுலேருந்து ஆரம்பித்து நவதானியங்கள் நம்மளுக்கு இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம எல்லா எந்த தானியத்தை வேணாலுமே நம்ம தானம் செய்யலாம். எள்ளு அப்படிங்கிறது வந்து ஒரு துர்தானமாக கருதப்படுகிறது. ரொம்ப விசேஷமான தானம் தான் எள் தானம் அப்படிங்கிறது, விசேஷமான தானம். ஆனால் அதை அதை கொடுக்கறதுக்கு நிறைய விதிமுறைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஆகையினாலே அந்த எள்ளை தவிர்த்து, இல்லைன்னா எள்ளு தானம் தர போகிறோன்னா ஒரு பெரியவருடைய யாராவது ஒரு பெரியவங்களுடைய ஒரு ஒரு வழிகாட்டுதலின் பேரில் எள் தானம் தரலாம். எள்ளை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய அனைத்து தானியங்களையுமே நம்ம தானம் தரலாம். அந்த தானம் தருவதனாலே நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம எது செயல் செஞ்சாலுமே அது வந்து நம்மளுக்கு கைவரப்பெறும், சித்தி பெறும். இன்னொன்று அப்படின்னா வந்து ரொம்ப விசேஷமாக நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே போகும். எப்போ அப்படின்னா விஷ்கம்ப யோகத்தில் எந்த வகையான ஒரு தானியத்தையுமே எந்த ஒரு தா தானம் செய்கிறோம் அப்படின்னாலுமே வெறுமனை கொடுக்கக்கூடாது. அதுக்கு ஒரு தட்சணை அப்படின்றது வச்சு தரணும். பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபாவில் நம்மளால் எவ்வளவு நம்மளுடைய சக்திக்கு முடியுமோ அவ்வளவு வந்து ஒரு சம்பாவனையை வச்சு திரவியத்தை வச்சு அந்த தானியத்தை வந்து யாருக்காவது உரியவருக்கு, வறியவருக்கு, எளியவருக்கு நம்ம தானம் தரலாம். எங்கே அது வந்து கரெக்டாக போய் சேர்ந்தாலும் உபயோகப்படுமோ அவர்களுக்கு தானம் தரலாம். கோவிலில் தானம் தரலாம். யாருக்கு தரது அப்படின்னா கோவிலில் தரலாம். இல்லை அந்த தானத்தை யாருக்கு கொடுத்தா வந்து அவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குமோ அவங்களுக்கு தானமாக தரலாம். மனசில் வந்து நம்ம செய்ய போகிற விஷயங்கள் சக்ஸஸ் ஆகணும், கைவர பெறணும்னு நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு தானம் தரலாம். அந்த தானத்தின் பலன் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா பாவங்கள் போகும். சிலருக்கு வந்து மனசில் வந்து ரொம்ப உறுத்திட்டே இருக்கும், ரொம்ப நாளாக சின்ன வயசில் நான் தெரியாமல் இந்த பாவத்தை செஞ்சுட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப வயசானப்புறமா மனசு நெருடலாக இருக்கும், குத்தின்டே இருக்கும். என்னோட வாழ் வாழ்க்கையில் நான் படுற கஷ்டங்களுக்கு எல்லாமே அந்த ஒரு செயல்தான், ஒரு வினைதான், அந்த பாவம் தான் காரணமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க, அப்படி ஒரு மனசில் ஒரு சிந்தனை நெருடல் இருக்கிறவங்க எல்லாருமே என்னைக்கு இந்த விஷ்கம்ப யோகம் வர்றது அப்படிங்கிறத பஞ்சாங்கத்தில் பார்த்துட்டு அந்த விஷ்கம்ப யோகம் இருக்கும் பொழுது யாருக்காவது இந்த தானியங்களை அதில் அதனோட ஒரு சம்பாவனை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வச்சு, தானியத்திற்கு அளவும் இல்லை, உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தானியங்களை நீங்கள் தானம் செய்யலாம். அப்படி தானியத்தோட ஒரு சம்பாவனையும் வச்சு உரியவருக்கு நம்ம தானம் செய்யும் பட்சத்திலே அனைத்து விதமான பாவங்களும் நம்மளுக்கு தொலைகின்றன. பாவங்களை போக்கக்கூடியதான ஒரு தானமாக இது இருக்கின்றது. இவ்வளோ நேரம் இதை கவனித்து கொண்டிருந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. அடுத்து வரக்கூடிய மீதி இருக்கக்கூடிய யோகங்களை பற்றி, அந்த யோகங்களில் என்னென்ன செயல்கள் செய்யலாம், என்ன தானம் செய்யலாம், அந்த தானத்திற்கான பலன் என்ன என்ன அப்படிங்கிறதை நாம் வரக்கூடிய அடுத்த பதிவுகளிலே நாம் பார்ப்போம். ஹரிஹி ஓம்.